கடமுத்தூர் கிராமத்திலேருந்து பச்சையப்பன் பேசுகிறேன். ஆற்றங்கர் ஓரம் எங்களை எங்களை நாங்கள் வந்து குறி குறியாக ஒரு ஒரு வீடாக ஒரு வீடாக நாங்கள் வந்து இங்கே சேர்ந்தோம். சேர்ந்து ஒருத்த ஒருத்தரவா நாங்கள் வாழ்ந்து வந்தோம். வந்து இருக்கும்போது எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லாததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். அப்போ இந்த ஊர் ஆளுங்க எங்களை ரொம்ப மிரட்டி, ஒன்று இங்கே இங்கே இருந்தாக்கா மொத்த பேர் உங்களை காலி பண்ணிடுவோம், இல்லைன்னா மொத்தம் உட கட்டணும் ஓடி போட்டுலான்ட்டு எங்களை மிரட்டினாங்க. மிரட்ட இருக்கும் போதும் நாங்கள் வந்து ரொம்ப பயந்து அல்லாடி பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மலைவாழ் மக்கள் சங்கம்ன்றது எங்களுக்கு தெரிய வந்தது. அப்போ நேராக ஓடி போய் ஏகட்டூர்ல எங்கள் அற்புத தலைவர் என்று ஒருத்தர் இருந்தார். அவரை நாங்கள் போய் சந்திச்சு அதுக்கப்புறம் மாநில தலைவரை பார்த்து பேசி எங்களுக்கு வந்து ஏழு கேஸுக்குது ஐயா, நாங்கள் எப்படி நாங்கள் பழக்க போகிறது தெரியல, எங்களுக்கு பயமா இருக்குது அப்படின்னு நாங்கள் எங்களை குறைகள் அவங்க சொன்னோம். அதுக்கு மலைவாழ் மக்கள் சங்கம் கொடி சொல்லிச்சு, நீ எத்தனை பேர் இருந்தாலும் வந்தாலும் சேர்த்தா, எத்தனை கேஸ் கொடுத்தாலும் சேர்த்தா, நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். உங்களை யாரும் வந்து ஏழு ஏழு கேஸ் கொடுத்துங்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம். நீங்க யாரும் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, நீங்க மொத்த பேர் அப்படியே இருங்க, கேஸ் வாரங்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம். இந்த கொடி நாடு, இந்த கொடி அவங்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு எங்களுக்கு தைரியம் கொடுத்தது இந்த மலைவாழ் மக்கள் சங்கம்.